அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு உங்க ஜாதகப்படி நீங்க எப்படி அப்படிங்கிற தலைப்பு. அது என்ன உங்க ஜாதகப்படி நீங்க எப்படின்னா, ஒரு மனிதன் அன்பா இருக்கிறதுக்கும், ஒரு மனிதன் மூர்க்கத்தனமா இருக்கிறதுக்கும், ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்கிறதுக்கும், ஒரு மனிதன் வேதனையாக இருக்கிறதுக்கும், மற்றவங்கள்ட்ட ஜாலியா பழகுறதுக்கும், மற்றவங்கள்ட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கும் எல்லாமே முழுக்க முழுக்க அவர்களுடைய ஜாதக அமைப்பு தான் காரணம். ஒரு மனிதனுடைய இயல்பை சொல்றது லக்னம் தான். அப்ப அந்த லக்னத்துல சுப கிரகங்கள் அதிகமாக இருந்து லக்னம் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல், லக்னாதிபதியும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் சுபகிரக தொடர்பு பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் இனிப்பான முகத்துடன், சிரிப்பான முகத்துடன், சந்தோஷமாக அனைவரிடமும் கலந்து பேசக்கூடிய ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி உள்ள நபராக இருப்பார். எப்போ லக்னம் லக்னாதிபதி எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் சுப கிரக தொடர்பு இருக்கும்போது. சில பேருக்கு லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு அசுப கிரக சேர்க்கை இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் அரக்கண்டா தான் இருப்பாங்க. யார்ட்டையும் ஆளுமா ஈஸியாக பழக மாட்டாங்க, கோபம் வந்துடும். ஒருத்தர் கண்டா ஒட்டாமல் இருக்கிறது இந்த மனிதனுடைய குணம். சில பேர் வந்து ரொம்ப எல்லா விதத்துலையும் ரொம்ப ஜாலியாக மிங்கிள் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, லக்னத்துல ராகு தொடர்பு இருக்கும், லக்னாதிபதி கூட ராகு தொடர்பு இருக்கும். அவங்க வந்து எல்லா விதத்திலும் ஈஸியா எல்லாத்துலயும் மிங்கிள் பண்ணுவாங்க. ஜாலி ஜாலி ஜாலி, இதுதான் அவங்களுடைய செய்கை குணம். லக்னத்துல கேது, லக்னாதிபதி கூட கேது இருந்தா அந்த ஜாதகர் எப்படி இருப்பார்னா, யார்ட்டையுமே ஒட்ட மாட்டார். அதாவது தாமரை இலை தண்ணி மாதிரி எதுலையுமே பிடிபடாம உங்க எங்கேயோ ஓடிட்டு இருப்பார். தானுண்டு தன் வேலையுண்டு அப்படிங்கிற சுபாவம் அந்த ஜாதகரிடம் உண்டு. ஒரு மனிதனுடைய குணத்தை சொல்றது லக்னம் லக்னாதிபதி தான். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்திலோ அல்லது லக்னாதிபதி கூடிய சூரியன் இருந்தா அந்த ஜாதகருக்கு தான் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். நம்ம தான் முதன்மையானவர்கள், நம்ம தான் திறமையானவர்கள், நமக்கு கீழே தான் மற்றவங்க இருக்கணும் அப்படிங்கிற அகங்கார மனப்பான்மை ஜாதகரிடம் கண்டிப்பாக வந்துடும். லக்னம் லக்னாதிபதி கூட சந்திரன் தொடர்பு பெற்றா அந்த ஜாதகர் ஈகோலம் பட மாட்டாரு. ரொம்ப அன்பா இதமா தன்மையா பேசுவார். யாரா இருந்தாலும் அவங்க மனசு நோகாம இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய சுபாவம். லக்னத்துல செவ்வாய் இருந்தோ அல்லது லக்னாதிபதி கூட செவ்வாய் தொடர்பு இருந்தா அதே ஜாதகருக்கு கொஞ்சம் முரட்டு குணம் அதிகமா இருக்கும். ஷார்ட் டெம்பர் சொல்றாங்க இல்லையா, அது இந்த நபர்களை சொல்லலாம். லக்னத்துல புதன் அல்லது லக்னாதிபதி கூட புதன் இருந்தா ஜாதகர் இளமையான தோற்றமுடையவர், கலகலப்பா இருப்பார், நகைச்சுவை பிரியர். இவர்கிட்ட பழகிறதே எல்லாரும் லைக் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, எப்போ அந்த சிரித்த முகமா இருக்கிறது, எல்லாத்தையும் அனுசரிச்சு போறது, நகைச்சுவையா பேசுறது இவருடைய சுபாவம்.
சில பேர் வந்து சின்ன வயசா இருந்தாலும் ரொம்ப பக்குவமா பொறுப்பா நடந்துக்குவாங்க. அதுக்கு காரணம் லக்னத்துல குரு அல்லது லக்னாதிபதியோட குரு இருந்தா சாந்தம், அமைதி எல்லாம் நிறைந்த ஒரு பக்குவப்பட்ட நபராக, வயசு கம்மியா இருந்தாலும் அந்த வயசுக்கு மீறின மெச்சூரிட்டி இவர்களிடம் அதிகமாக இருக்கும். அப்ப யாரை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற அந்த சமயோஜித புத்தி, அந்த நேர்த்தி, அந்த ஒழுக்கம் எல்லாம் தெரிஞ்ச நபராக லக்னத்தில் குரு அல்லது லக்னாதிபதியோட குரு இருந்தா இருப்பார். லக்னத்துல சுக்கிரன் அல்லது லக்னாதிபதியோட சுக்கிரன் இருந்தா அந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்னா தன்னை அழகுபடுத்திக்கிறது, அழகு ஒன்றே பிரதானம், மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இவரிடம் இயல்பாக உண்டு. இவர் நேச்சரா இயல்பா இருந்தா கூட அந்த இயல்பா இருக்கிறதே மற்றவங்களை வந்து இவர் பால் ஈர்ப்ப தூண்டி விடும் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அழகா இருப்பாரு, ஒப்பனை அதிகமா பண்ணிட்டு இருப்பாரு, கொஞ்சம் மிடுக்கா இருக்கிற மாதிரி தெரியும். இதே சமயத்துல லக்னத்துல சனி, லக்னாதிபதி கூட சனி இருந்தா அந்த ஜாதகர் எல்லாத்துக்கும் சங்கடப்படுவார். என்னத்தை கண்ணையா மாதிரி என்னத்தை செஞ்சு என்னத்தை புடிச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சோம்பல், எதையுமே உடனே பண்ண மாட்டேன். இன்னைக்கு இங்க வரைக்கும் போயிட்டு வாங்க, நாளைக்கு பாத்துக்கலாம். அப்ப ஒரு விஷயத்த எல்லாத்துக்கும் ச சங்கடப்படுறது, எல்லாத்துக்கும் சோம்பல் படுறது, ரொம்ப நிதானமா செய்யறது. ஆனா அதை வந்து நம்ம சோம்பல்னு சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு பக்குவமா யோசிப்பார். ஒரு விஷயத்த அவ்வளவு மெதுவா நத்த போல யோசிச்சு நத்த போல செய்வார். இது வந்து அவருடைய குணம். லக்னத்துல ராகு இருந்தா நான் சொல்லிட்டேன், ஆடம்பரம், உல்லாசம், சல்லாபம் இதெல்லாம் இயல்பா இருக்கும். லக்னத்துல கேது அல்லது லக்னாதிபதியோட கேது இருந்தா ஒதுங்கியே வாழ்வார், அறம் சார்ந்த வாழ்க்கையை ஆதரிப்பார். லக்னத்தில் ராகு இன்பத்துக்காகவே தன்னை வாழக்கூடிய வாழ்க்கை ராகு. லக்னத்தில் ராகு அல்லது லக்னாதிபதி கூட ராகு. அப்போ ஒரு மனிதர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தை வச்சே சொல்லிடலாம். நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நம்ம இப்ப சொன்னது எல்லாமே பொதுவான பலன் தான். அந்த லக்னத்தை லக்னாதிபதியை வேற கிரகங்கள் பார்த்தா அதோடைய பலன்கள் சுபாவங்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே பொதுவான பலனை பொதுவாகவே கேளுங்கள். நீங்களாகவே உங்கள் சுய ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து ஆனந்தமோ அதிர்ச்சியோ அடைய வேண்டாம். இவை ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம்.